அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகள பத்தி நம்ம ஒவ்வொண்ணா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில பார்த்தீங்க அப்படின்னா, ரீசென்ட்டா வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு எங்க அப்படின்னா, நம்மளுடைய doctor M G R Fisheries College and and Research Institute, Thalaignayiru. அதில பார்த்தீங்கன்னா, லேப் டெக்னீசியன் போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது முழுக்க முழுக்க ஒப்பந்த அடிப்படையில பணிபுரியக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ இதுக்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, பிஎஸ்சி chemistry முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்கு. லேப் டெக்னீசியன் அப்படிங்கிற அந்த பிரிவுல. ஸோ இதுக்கு வந்து என்ன ரெஸ்பான்சிபிலிட்டீஸ் பார்த்தீங்கன்னா, to attend laboratory activities, water quality and nutritional analysis at the Department of Aquaculture. ஓகேங்களா? ஸோ அக் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்வாகல்ச்சரில் லேப் டெக்னீசியனாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட்டு. இதுக்கு வந்து மாதம் ஒப்பந்த ஊதியமாக பதினஞ்சாயிரம் வழங்குறாங்க. இது முழுக்க முழுக்க டெம்பரவரி போஸ்ட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே உள்ள இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. Dean F C R I T Nairu at T N F U at A C dot in அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமு, உங்களுடைய எல்லாமே என்ன பண்ணுங்க, நீங்கள் ப்ராப்பராக அதை கொடுத்து அதை வந்து இந்த ஒரு பிடிஎஃபாக இதை வந்து நீங்கள் இமெயில் பண்ணுங்கள். ஸோ இது வந்து புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, candidate to attend the online interview தான். So call letter online interview தான். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய பிஎஸ்சி chemistry முடித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி அஞ்சு ரெண்டு தான் இதுக்கு லாஸ்ட் டேட்டு, இன்னும் டேட் இருக்குது. ஸோ அதனால் அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமு, பயோடேட்டா, தென் சர்டிஃபிகேட்டு எல்லாமே அட்டாச் பண்ணி ஒரு பிடிஎஃபாக நீங்கள் ஃபார்மேட் பண்ணி அதை இந்த மெயிலுக்கு அனுப்பிச்சிருங்க. அதை அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இதுதான். ஸோ தற்காலிகமான வேலைவாய்ப்பு ஒன்று தான் இருக்குது, ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது அப்படின்னு விட்டுற வேணாம். அப்ளை பண்ணுங்கள். Thank you.